ஜென் கதை விட்டுவிடு, let it go என்பது ஆத்ம ஞானியின் அனுபவத்தின் experience of a liberated soul, wise person சாரத்தை ஆன்மீக இயக்கங்கள் மற்றும் சுய மேம்பாடு, spiritual movements and self improvement எனும் பெரிய பின்னணியில் விடுதலை பெற்ற மனம் மற்றும் போராடும் மனம் ஆகியவற்றை வேறுபடுத்திக் காட்டுகிறது. ஆத்ம ஞானியின் அனுபவம் மற்றும் போராடும் மனம். புத்தரின் ஆரம்பப் போராட்டம். புத்தர் துக்கமயமான உலகைக் கண்டறிந்து அதிலிருந்து விடுபடத் தீர்வு காண முயன்றார். அவர் தவறான முயற்சிகளை மேற்கொண்டார், உணர்வுகளையும் வாழ்க்கை முறையையும் மாற்றிக்கொண்டார், விரதங்கள் மற்றும் நியமங்களை கடைபிடித்தார். இந்த முயற்சிகள் அவருக்கு ஆழமான ஆன்மீக அனுபவங்களைத் தந்தன, அவரை உற்சாகமடையச் செய்தன, அவரது மனதை மென்மையாக்கின. முயற்சிகளின் தோல்வி. அவர் இன்பமாக இந்த தவறான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த போது அவரது பிரச்சனைகள் அமைதியாக காத்திருந்தன. அவர் முயற்சிகளை விட்டவுடன் பிரச்சனைகள் இரு மடங்கு வேகத்தில் அவரைத் தாக்கின. இன்ப அனுபவங்களாலும் சரியான தீர்வைக் கண்டறிய முடியாமல் புத்தர் குழப்பமடைந்தார். அவர் தனது முயற்சிகளை அதிகரித்தார். ஆனால் அவரது ஆரோக்கியம் மோசமடைந்தது. மேலும் எந்த முயற்சியிலும் ஈடுபட முடியாத அளவுக்கு மனத்தளர்ச்சி அடைந்தார். அவர் அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு தோல்வியையே துறந்தார். ஒரு மன்னன் போரில் தோற்று படைவீரர்களையும் ஆயுதங்களையும் இழந்தது போல மனந்தளர்ந்த நிலையில் ஒரு மரத்தடியில் செயலற்று அமர்ந்தார். போராடும் மனத்தின் அடையாளம். இதுவே போராடும் மனம், ஸ்ட்ரகிளிங் மைண்ட் ஆகும். நாம் மனதைத் தூண்டும்போது அங்கே ஒரு முயற்சி, ஒரு போராட்டம், எதையாவது அடைய அல்லது நிராகரிக்க ஒரு நோக்கம் இருக்கும். விடுதலை பெற்ற மனம் வேண்டும் என்று முயற்சிப்பது கூட போராடும் மனத்தையே கொண்டு வரும். ஆத்ம ஞானியின் அனுபவம் மற்றும் விடுதலை பெற்ற மனம். முயற்சியற்ற ஞானம். புத்தர் அத்தனை முயற்சிகளிலும் ஈடுபட்டு போராடித் தேடிய தீர்வு அவர் எதுவும் செய்யாமல் வெறுமனே உட்கார்ந்திருந்த போது தானாகவே அவருக்குக் கிடைத்தது. இது அவருக்கு ஆச்சரியத்தை அளித்தது. ஆசையற்ற மனம், விடுதலை பெற்ற மனம். புத்தர் கண்டறிந்த இந்த நிலை ஆசையற்ற மனம் என்று அழைக்கப்பட்டது. இது நாம் முயற்சி செய்து ஆசையில்லாமல் இருக்கும் மனமல்ல, மாறாக எந்த உணர்வும் தங்காத, ஆசையும் உட்பட எந்த உணர்வும் தங்காத மனம். மனதின் இயற்கையான நிலை. புத்தர் இந்த மனநிலையை தனக்குள் கண்டறிந்து அது செயல்படுவதை புரிந்து கொண்டு உலகிற்கு வெளிப்படுத்தினார். அவர் இதை நிர்வாண நிலை என்று அழைத்தார். நிர்வாணம் என்பது ஒரு இயற்கையான நிலை, எந்த அலங்காரமும் இல்லாத வெறுமையான எளிமையான நிலை. காலப்போக்கில் இது ஒரு பிரம்மாண்டமான நிலையாகப் பேசப்பட்டாலும் உண்மையில் இது நமது மனதின் சாதாரண இயற்கையான நிலை. விடுதலை பெற்ற மனத்தின் இயல்பு.
நமது மனதிற்கு இரண்டு நிலைகள் உள்ளன. ஒன்று தானாகச் செயல்படும் இயற்கையான நிலை, விடுதலை பெற்ற மனம். மற்றொன்று நாம் மனதைச் செயல்படுத்துகின்ற நிலை. போராட்டமற்ற நிலைதான் இயற்கையான மனம். அனைத்துப் போராட்டங்களும் செயற்கையானவை. போராட்டமற்ற இயற்கையான நிலையே விடுதலை பெற்ற மனம், லிபரேட்டட் மைண்ட். இது அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. நாம் எதையாவது அடைந்தால் அதை மீண்டும் இழக்க நேரிடும். ஆனால் விடுதலை பெற்ற மனம் இயற்கையானது என்பதால் அதை அடைய வேண்டியதில்லை. விடுதலை பெற்ற மனம் என்பது தேங்கி நிற்கும் மனம் அல்ல. அது ஆற்று நீர் போல பிரவாகித்து ஓடும் மனம். பாயும் ஆறு தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்வது போல விடுதலை பெற்ற மனமும் தானாகவே சுத்திகரித்துக் கொள்கிறது. உண்மையான ஞானம் என்பது வெளியே இருக்கும் ஒரு பொருள் அல்ல. யாரும் அதை கைப்பற்ற முடியாது. விட்டுவிட்டேன் என்ற எண்ணத்தையும் விட்டுவிட்டு சும்மா இருப்பதே ஞானம். நமது உடலின் உள்ளுறுப்புகள், இதயம், நுரையீரல், சிறுநீரகம் போன்றவை தானாகவே இயங்குகின்றன. நாம் அவற்றை கட்டுப்படுத்தவோ இயக்கவோ முடியாது. அதேபோல் உணர்வுகளும் தானாகவே தோன்றி தானாகவே மறைந்துவிடும். ஒரு உணர்வின் ஆயுள் அரை நிமிடம் மட்டுமே. நாம் விரும்பி உணர்வுகள் வருவதில்லை. அவை வருவதும் நமது கட்டுப்பாட்டில் இல்லை. ஏற்படும் உணர்வுகளை ஆதரிப்பதோ, விரும்புவதோ அல்லது எதிர்ப்பதோ, வரக்கூடாது என்று நினைப்பதோ நமது அறியாமையின் முட்டாள்தனமே. கலங்கிய குளத்தைத் தெளிவுபடுத்த நாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது தானாகவே தெளிவடையும். நமது உணர்வுகள் அனைத்தும் நகர்ந்து செல்ல அனுமதிக்கப்படுவதே ஞான நிலை. நமது உணர்வுகள் அனைத்தும் சமமானவை. உயர்ந்ததோ தாழ்ந்ததோ, சரியானதோ தவறானதோ, சாதாரணமானதோ தெய்வீகமானதோ என எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவை அனைத்தும் கடந்து செல்லும் தற்காலிக உணர்வுகளே. ஆன்மீக இயக்கங்கள் மற்றும் சுய மேம்பாடு. ஆசிரியரின் ஆன்மீகப் பயணம். இந்த ஆதாரங்களின் ஆசிரியர் தனது 40 வயதில் சிறு வயது முதலே ஆன்மீகத் தேடலில் ஈடுபட்டதாக குறிப்பிடுகிறார். விரதங்கள், கோவில் தரிசனம், வீட்டில் பூஜை, ஸ்தோத்திர மனப்பாடம் போன்ற ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறுகிறார். கடந்த 10 ஆண்டுகளாக இது பல குருமார்களிடம் அவரைச் சேர்த்தது. அவரது தேடல் சுமார் 30 ஆண்டுகள் வரை கோவில், மந்திரம் போன்ற மையங்களில் இருந்தது. பல்வேறு குருமார்களின் தாக்கம். வேதாத்ரி மகரிஷி, சுகபோதானந்தா, நித்யானந்தா, தயானந்த சரஸ்வதி, சத்குரு ஜக்கி வாசுதேவ் போன்ற பல குருமார்களிடம் அவரது ஆன்மீகத் தேடல் தொடர்ந்தது. அவர்கள் அனைவரின் ஞானக் கருத்துக்களும் தியானத்தை மையமாகக் கொண்டிருந்தன. இருப்பினும் ஆசிரியர் தானாக தியானம் செய்யாமல் அவர்களின் ஞானக் கருத்துக்களைக் கேட்டு உள்முகமாக ஆராய்ந்துள்ளார். அவரது தேடல் தணியவில்லை.
புத்தகத்தின் முக்கியத்துவம். அவரது தேடல் உச்சகட்டத்தை அடைந்தபோது தமிழ்நாட்டில் உள்ள 270 பாடல் பெற்ற சிவத்தலங்களுக்குச் சென்று, இறைவா, எனக்கு இறுதியான உண்மை என்ன என்பதை உணர வைப்பாயா என்று பிரார்த்தித்தார். ஒரு நாள் மாலையில் ஒரு புத்தகம் அவரது கவனத்தை ஈர்த்தது. அது தியானத்தை விடு, ஞானத்தை பெறு, Let go of meditation, gain wisdom என்ற தலைப்பில் இருந்தது. அவர் அதை படித்து முடித்ததும் மிகுந்த ஆனந்தத்தால் குதித்தார். அவர் படித்த ஆன்மீக நூல்களில் இதுவே சிறந்ததெனக் கூறுகிறார். பகவத்தின் தனித்துவமான போதனை. இந்த நூல் உலக வாழ்க்கையிலிருந்து நம்மை வெளியேற்றாமல் உலக வாழ்க்கையை மேலும் சிறப்பாகவும் மன அமைதியுடனும் செயல்பட வைக்கும். ஆசிரியர் பின்னர் பகவத் ஐயாவுடன் தொடர்பு கொண்டு அவரது அனைத்து நூல்களையும் படித்து நன்றி உணர்வோடு இதை எழுதுகிறார். புரிந்து கொள் எனும் போதனை. பகவத் ஐயா மற்ற குருமார்களைப் போல இதைச் செய், அதைச் செய் என்று சொல்லாமல் புரிந்து கொள் என்ற ஒரு போதனையை மட்டுமே சொல்கிறார். அவரிடம் பேசவோ பழகவோ எந்தத் தடையும் இல்லை, நம் மனதில் தடை இல்லாவிட்டால். அவர் ஒரு தாத்தா தனது பேரனுடன் பழகுவது போல பழகுகிறார். முயற்சியற்ற உள் சுத்திகரிப்பு. நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் பல பணிகளில் ஈடுபடுகிறோம். நமது முயற்சிகள் மூலம் அனைத்தையும் சாதிக்கிறோம். நமது மனதையும் முயற்சிகளையும் மனதை சீரமைக்கவோ அல்லது விடுதலை பெற்ற மனதை அடையவோ பயன்படுத்துகிறோம். ஆனால் மனதைச் சீரமைக்கும் முயற்சிகள் அனைத்தும் தவறானவை, பயனற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனதைச் சீரமைக்கும் முயற்சியை நாம் கைவிட்ட நிலையில் நமது மனம் தானாகவே செயல்படும் விடுதலை பெற்ற மனமாக மாறிவிடுகிறது. உள் மற்றும் புற வாழ்க்கைக்கான சமநிலை. உள்முகமாக அகத்தில் நாம் செய்ய எதுவும் இல்லை. உணர்வுகளை கட்டுப்படுத்தவோ விலக்கவோ வைத்திருக்கவோ முயற்சிக்கக் கூடாது. மனம் வரும் உணர்வுகள் மீது எந்தக் கட்டுப்பாடும் இல்லை. நாம் விரும்பாத உணர்வுகளுக்கு எதிராக போராடும்போது நாமே அவற்றுக்கு உயிர் கொடுத்து புதுப்பித்துக் கொள்கிறோம். அப்புறத்தில் செயல். நமது உடல் இயக்கத்திற்கு அடிப்படையான ஒரே சக்தி அகத்திற்கும் புறத்திற்கும் செயல்படுகிறது. அகத்தின் இயக்கம் தானாகவே நடப்பதால் நாம் எதுவும் செய்யத் தேவையில்லை. அகக் கட்டுப்பாட்டிற்காகச் செலவான மனோசக்தி இப்போது புற இயக்கத்தின் பக்கம் மாறுகிறது. இதனால் நமது புறச் செயல்கள் அனைத்தும் முழுமையாகவும் புதிதாகவும் செயல்பட வாய்ப்புகள் உருவாகின்றன. அகத்தில் செய்வதற்கு ஒன்றும் இல்லை, புறத்தில எல்லாமே உண்டு என்று தொடர்ச்சியாகப் பயணிக்கும்போது நமக்குத் தெரியாமலேயே அகச் சுத்திகரிப்பு தானாகவே நடைபெறுகிறது. ஆகவே விட்டுவிடு என்ற சென் கதை விடுதலை பெற்ற மனம் என்பது எந்த முயற்சியினாலும் அடையப்படும் ஒன்றல்ல. மாறாக அது முயற்சியற்ற இயற்கையான மனநிலை என்பதை வலியுறுத்துகிறது. நமது உணர்வுகள் தானாகவே வந்து போக அனுமதிக்கும் நிலையே இது. பகவத் ஐயாவின் போதனையும் இதையே பிரதிபலிக்கிறது. ஆன்மீகத் தேடலின் நோக்கம் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவதல்ல, மாறாக மனதின் இயல்பான போராட்டமற்ற நிலையை புரிந்து கொள்வதே ஆகும். இது அகத்தில் அமைதியையும் புறத்தில் முழுமையான செயலையும் தரும்.